JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்கும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அரியவற்றுளெல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், பெரியவர்களை போற்றி பாராட்டி அவர்களுடன் உறவாடுதல் எல்லா பேறுகளையும் விட பெரும் பேறாகும். வேத வசனத்திலே சாலமோன் என்கிறதான ராஜாவினுடைய மகனான ரெகொபெயாம் முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு, தன்னோடே வளர்ந்து தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோடே ஆலோசனை பண்ணினான். அதன் மூலமாக சகல இஸ்ரவேலை ஆளும் ராஜ்யபாரத்தை இழந்தான். சிந்தனைக்கு: நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் முதியோர் தரும் ஆலோசனையை தள்ளிவிடாமல் வேதத்தின்படி கடைபிடிக்கவும், பெரியோரை கனம் பண்ணி மதித்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.